பிள்ளைகள் எல்லாருமே வந்து இப்போ சின்ன பிள்ளைகளாலும் இல்லை, பெரியாக்கள் கூட அதெல்லாம் சரியான ஆர்வமாக இருக்கிறோம். அன்றைய தினம் வந்து வெளியில் போகிறோம். அப்போ கடையில் போய் சோடா கீடா வேண்டி குடிக்கிறதுல பெருசாக அளவுக்கு வந்து விருப்பம் இல்லை. அதுகளில் என்ன
ஏனென்றா கெமிக்கல் தானே,
வேணும் அப்படி
கெமிக்கல்கள் அதுகள் எல்லாம் வந்து உண்மைக்குமே வந்து
உடம்புக்கு கூடாது.
என்ன
கூட கேட்க ஒன்று பல்லு கட்டுறதுக்கு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் எடுக்கிறவாம். அந்த பல்லு கட்டுறதுக்கு எங்களை பல்லு எடுத்துக்கொண்டு காசு மாட்டேங்கொண்டு கேட்கணும்.
ஓ அவர் அது பல்லு
கொடுத்து இருபத்தி ஆறு நாள் பரவாயில்ல.
எங்க போறீங்க? இந்த தானலுக்கு தான் கனவுல
அழுறாடா.
பெரிய பெரிய பட்டம் எல்லாம். ஏ இங்க என்ன மாட்டேன். ஏ
குட்டிமணியக்கா கொடுத்தீங்களா?
குடும்பியக்கா கொடுத்துட்டோம்.
கொடுத்துட்டீங்களா?
குடும்பியக்காக்கு திருமணம் வாங்கி கொடுத்துட்டான். நான் இப்போ எல்லாத்தையும் கிஃப்டாக கொடுக்க போறோம் இப்போ வருஷத்துக்காக.
இப்படி எழுதி எத்தனை ஒரு குடும்பத்துக்கும் கொடுக்குறீங்களா என்ன?
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வந்து கொடுக்குறோம். அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் வசந்த்.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்களா?
இப்பொழுது எங்களுடைய வீட்டை நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கு கடை லீவு, ஞாயிற்றுக்கிழமை. அப்போ வீட்டில் நல்ல ஒரு பண்பலான ஒரு பொழுதாக வந்து இன்றைய தினம் போச்சுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு தெரியும், ஸோ பட்டக்காலம் நடக்குது என்ன.
ம்
ஸோ பட்டக்காலம் நடக்க ஸோ சின்ன பிள்ளைகள் எல்லாருமே வந்து இப்போ சின்ன பிள்ளைகளாலும் இல்லை, பெரியாக்கள் கூட அதெல்லாம் சரியான ஆர்வமாக இருக்கிறோம். அப்போ அந்த பட்டம் ஏற்றுற சீசன் வந்தோடனே எல்லாரும் வந்து பட்டங்கள் கட்டி ஏற்றுறது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரே பிஸி தான். ஸோ வீட்டில் சாப்பிடக்கூட நேரம் இல்லை, படியில் அப்படி திரிவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் ஒரு காலம் அப்படித்தான் திரிஞ்சேன். நான் பட்டம் என்று சொன்னால் எனக்கும் சரியான விருப்பம்.
இப்போ உங்களோட இதை எஞ்சி பிடிக்கல.
ஓ இப்போ வந்து காலையிலேயும் தம்பி குட்டியை வந்து நான் கடைக்கு கூட்டிக் கொண்டு போனான் பைக்கில். அப்போ முன்னுக்கு தான் இருந்தவர். அப்போ இருந்து போட்டு பட்டங்களை மேலே பார்த்து காட்டி காட்டி அவருக்கு புழுவம் மட்டும் அப்படி ஒரு புழுவம்.
ஓ வா,
அப்போ அவருக்கு வந்து கட்டாயம். ஸோ அவருக்கு மட்டும் இல்லை, ஏஞ்சமாக்கும் அப்படி தான், ஏஞ்சமாக்கும் சரியான விருப்பம்
இப்போ நீங்கள் கூட்டிக் கொண்டு போனால் தான் அவர் போகல, மற்றபடி எங்கே போயிடும்
அதுதான். ஸோ அப்போ பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுறது தான் பெற்றோர்களுடைய கடமை.
கடமை.
ஸோ அதில் வந்து நாங்கள் எப்போதுமே தெளிவாக இருப்போம். ஸோ பிள்ளைகள் என்ன ஆசைப்பட்டு கேட்டாலும் அதை வந்து உடனே வேண்டி கொடுக்காட்டியும் ஒரு சில நாட்கள்லேயே அவங்களை எதிர்பாராமல் இருக்க கட்டாயம் வேண்டி கொடுப்போம் என்ன.
ம்
ஸோ அப்படி பிள்ளைகளுடைய விருப்பம் எல்லாத்தையுமே வந்து பார்த்து பார்த்து செய்கிற நாங்கள். அந்த வகையில் இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்கள் ரெண்டு பேரையும் ஞாயிற்றுக்கிழமை வெளியில் கூட்டிக் கொண்டு போகிறோம். அதாவது வந்து ஒரு சின்ன பட்டம் ஒன்று வேண்டி ஏற்றக்கூடிய மாதிரி செட் பண்ணி கொண்டு போகிறோம் என்ன.
அப்போ இன்றைய நாள் பின்னேற பொழுது வந்து பட்டம் ஏற்றுற இடத்தெல்லாம் போக போகுது. அப்போ நாங்கள் வந்து பின்னேரம் என்று சொன்னாலே அப்போ எல்லோரும் வந்து டீ டைம் அதை வந்து கவர் பண்ணி இருப்பாங்க.
ஆமாம்,
ஸோ நாங்களும் வந்து பின்னேரத்தில் கட்டாயம் ஏன்னு சொன்னால் நான் கடையில் ரெண்டு ரெண்டு சொன்னால் டீ டைமில் எங்கேயும் கலந்து கொள்ள இயலாது. அப்போ இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, அப்போ லீவு அன்றைக்கி கட்டாயம் ஞாயிறில் ஏதாவது அடிக்கடி குடிக்கிறாங்க.
கண்டிப்பாக.
அப்படி இருக்கையில் இன்றைய தினம் வந்து வெளியில் போகிறோம். அப்போ கடையில் போய் சோடா கீடா வேண்டி குடிக்கிறதுல பெருசாக அணுவுக்கு வந்து விருப்பம் இல்லை. அதுகளில் என்ன
ஏனண்டா கெமிக்கல் தானே,
வேணும் அப்படி
கெமிக்கல்கள் அதுகள் எல்லாம் வந்து உண்மைக்குமே வந்து கூடாது.
உடம்புக்கு கூடாதுன்ட்டு.
அப்போ அந்த வகையில் அணு வந்து பார்த்தேன்னு சொன்னால் அன்னைக்கு தன்னுடைய கையாலே நல்ல ஒரு டீயும் போட்டுக்கொண்டு அப்படியே சோட்ரிஸும் கொஞ்சம் கடையில் வேண்டிக் கொண்டு அப்போ இன்றைய நாள் வந்து பட்டம் ஏற்றுற இடத்துல வந்து எங்களுடைய பின்னேற பொழுது வந்து மிக சிறப்பாக கழிய போது சந்தோஷத்தோட.
ம் கழியா போகுது. ஓ, அப்போ திடீரென்று வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கிற ஆளை பார்க்க மாட்டீங்க.
மற்றது வந்து ஏ
அப்படித்தான் ஏன் ஜம்மா வீடியோ எடுத்து கொண்டிருக்க, திடீரென்று ஒரு ஆள் வந்து வாங்கி வீடியோ
அது வீடியோலேயே தெரிஞ்சிருக்கு இப்படி எப்படி இருக்கிறது.
வீடியோ எடுத்து கொண்டு வருது.
ஸோ உங்களை கேமராமேனை பேசாதீங்க. இப்போ அவள் தான் எங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கிறா.
சரி உண்மை கண்டிப்பா இதுதான் நம்ம புழுவத்தோடு இல்லை அது முடக்கிறார் பட்டமே தப்ப போகிறோம்ண்டு.
வா என்ன அதுதான்.
அப்போ நீங்கள் ராஜி கொண்டு நான் அந்த இதை கொண்டு வரலாம்.
ஓ, டீ எடுத்து கொண்டு வாங்க நீங்கள்.
டீயே இல்லை, மெயினானது இதில் எடுத்துட்டு வரலாம்.
ஆ மேனா அதில் கொண்டாங்க. இப்போ சுமரண்ணா வந்திருக்கிறார். என்னத்துக்கு மா சுமரண்ணாக்கு நான் இப்போ இது எல்லாத்தையும் கிஃப்டாக கொடுக்க போகிறேன் இப்போ வருஷத்துக்காக. சுமரண்ணா கொண்டு வாங்க.
இப்படி எழுதி எத்தனை ஒரு குடும்பத்துக்கும் கொடுக்குறீங்களா என்ன?
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வந்து கொடுக்குறோம். இது வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு உங்களுக்கு இருக்கிறக்கோ மிஸ்டர் சுமன் தானே?
நல்ல விஷயம். உண்மையாவோ? அப்போ வீடியோ பார்த்துட்டு மற்ற எல்லாருக்கும் இருக்குதானே?
ஓ எஸ்.
ஏன் இந்த சலுகை?
இது வந்து இப்போ நத்தா இருக்காங்க.
ஆ ரைட் ரைட்டா. அந்த கடை கடைக்கு நல்ல மாதிரி வரணுமெண்டு நல்ல விஷயம்.
நத் ஓ ஓ அப்போ இது வந்து வசந்த், இது வந்து நத்தா இருக்கா?
ஓ
நாங்கள் இப்போ எல்லாம் கொடுக்குறோம் எல்லாம்.
எல்லாருக்கும் இல்லை, அந்த கஷ்டத்தில் இருக்கிறார்களுக்கு மட்டும்.
அடாடி அப்படியா? சாரி, நான் மாறி சொல்லிட்டேன். எனக்கு அதை பற்றி
அந்த
ஆ ரைட் ரைட்.
தெரியல.
வகையில் இவங்களுக்கும் கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ சுமரண்ணாக்கு
உண்மையிலே ரப்பர் வாளி எடுக்கணும், அள்ளி குளிக்கிறதுக்கு வேணும். தண்ணி ஊற்றிட்டு அள்ளி குளிக்க.
அள்ளி அதுதானே நான்
ம்
இந்த குட்டி புட்டு இதுவெல்லாம் உங்களோட அவாக்கு ஒய்ஃபுக்கு உதவும்.
ஓ ஓ
ம்
இப்போ தொழில்களை துவங்கி இருக்கீங்களான்னா அதுக்கு வந்து சரியான சப்போர்ட்டாக இருக்குமே.
ஓ பின்ன அதுக்காக தான் நான் பார்த்துட்டு உடனே வசந்துக்கு சொன்னேன், இப்படி இந்த இப்படியான பொருட்களை வந்து மரணாக்கு நாங்கள் கொடுக்கும்போது பரவாயில்ல.
உண்மைதான். மற்ற குட்டி மணியக்கா கொடுத்தீங்களா?
குட்டிமணியக்கா கொடுத்துட்டோம். குட்டிமணியக்காக்கு திருமலை வாங்கி
கொடுத்துட்டீங்களா?
குட்டி
கொடுத்துட்டான்.
இந்த பாருங்கோ பட்டத்தை ஏஞ்சும் அப்படியே காட்டுங்கோ. ஸோ காலையிலேயே கடையில் போய் எழுநூறுரூவா எண்ணூறுரூவா இந்த பட்டத்தில் விலை பட்டம் மட்டும்.
ஆமா என்ன மோசம் என்ன நான் பட்டம் கட்டி விற்கலாம் முந்நூறுரூவா.
முந்தின பாலக்குடி கட்டி வித்தேன் ஞாபகம் இருக்கா?
ஆமா ஓ சரி. ஓ ஆனந்தியா கண்ணாடை இந்த தக்காளி கடைக்கு கொடுப்போம். ஓ உங்க அதை பேர் ஆ
எல்லாரும் உண்மையிலேயே நான் வந்து செய்ய தொழில் செய்யணும். சின்ன வயசுல குழப்படியாக தான் தொழில். வாழைக்கொடி கட்டிட்டு கொடுக்குறத கொண்டு போய் அது மறக்கல அது இன்றைக்கும்.
கொடுக்குறோம், ஓப்பம் போலி கொடுக்குறோம் நாங்கள். அதுதான்
இது இதுக்கெல்லாம் வந்து நல்ல சுட சுட டீ ஆற்றி வச்சிருக்கா.
டீ ஆற்றி வச்சிட்டோம்.
இது வந்து ஆறாவது லேசில்
ஓ லேசில் ஆறா சுடு தண்ணி இப்போ நாங்கள் விடுவோம்.
அப்போ நாங்கள் என்ன வலிக்கிட்டோமே.
ஓகே.
அப்போ எல்லாருக்குமே வந்து அந்த பட்டம் ஏற்றின நினைவுகள் வந்து ரொம்பவுமே வந்து அடி மனசில் பிராண்டி கொண்டு இருக்கும்.
இருக்கும்.
உண்மைக்குமே வந்து ஒரு பட்டங்களை பார்க்க ஸோ அந்த நேரம் நாங்கள் இப்படி ஏற்றினாங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி மனசில் வந்து ஒரு பழைய ஞாபகங்களை கூட்டும். அந்த வகையில் இந்த காணொலியும் வந்து பார்த்தேன்னு சொன்னால் நல்ல ஒரு நினைவுகளை உங்களுக்கு மீட்டு தர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும். ஓகே, நீங்களே இந்த வீடியோ பிடிக்கிறீர்கள் மாறி மாறி என்ன?
நான் படக்கட்டு சுமரணாவே இல்லை காட்டணும். இந்த பாருங்க, கருநாள் இல்லை கண்டு.
ஆ ரைட்டா.
எப்படி இருக்கிறீங்க மலைக்கு?
கொஞ்சம் வேதனையாக தான் இருக்கிறேன்.
அட கோதாரி, குளிர் ஒத்து வரையில போல என்ன வேர் வைக்கணா.
குளிர் ஒத்து வேறு கொள்ளுது இல்லை போல ஐயா.
பல்லு கொதி பல்லு கொதி.
அட பல்லு இன்னும் அந்த பல்ல பிடுங்காம இருக்கிறாமான்.
நாளைக்காக தான் பேல ஏன் தெரியுமா எனக்கு சரியா பிடிச்சிருக்கு போல பல்லு கொதிக்க என்ன.
சரியா?
கேட்க ஒன்று பல்லு கட்டுறதுக்கு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் எடுக்கிறவான்.
ஓ
அந்த பல்லு கட்டுறதுக்கு எங்கட பல்லு எடுத்துக்கொண்டு காசு மாட்டேங்கன்னு கேட்கணும்.
ஓ அவர் அது வந்து பல்லு
அப்படின்னா கேளுங்க, நாளைக்கு கொடுத்து விடுறேன். இருபத்தி ஏழு இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு லட்சம் எல்லாம் எனக்கு வேண்டாம்.
உங்களோட பல்லு இருக்கு.
விளங்கியல அது உண்மைதான்.
சரி, அப்போ நாங்கள் போவோமேனா சார்?
நாங்கள் போவோமோ?
ஓ இப்போ அக்கா கால் பண்ணினா சார், தம்பி குட்டியை அதில் சர்வக்காண்ட வீட்டடி கிட்ட கொண்டு வர்றாவா?
சரியா கொண்டு ஆ
ஆள் வெள்ள நான் மூத்த அக்கா வர அம்மா விட்ட போட்டு.
சரி, அப்புறம் நாங்கள் விളിக்கிறோமே.
ஓ ஓ
நேரம் ஆயிட்டு தானே எப்படிங்க?
எஞ்சம்மாக்கு உண்டாக்கி சந்தோஷமாக இருக்கு மட்டும் இருக்கிறது. ஏ சந்தோஷம் உங்கள் போகிறோம்.
ஓ அவங்க வட்டப்பட்டதா வட்டப்பட்ட பெரிய வேடிய உடைஞ்சிட்டு
அவள் வட்டப்பட்டம் முடைஞ்சிட்டல்ல. ஆ
மற்றது வந்து ஒரே கேட்டபடியாக நாங்களும் இப்போ எப்போ வட்டம் ஏற்றுறது சரி.
என்னண்டு அதுதான் உண்மைதான். ஆ
ஆ சரி, ஓ வாங்க போவோம்.
சரி, நானும் பேட்ட அப்படியே கதை கொண்டு. வா, சூப்பராக அமைப்பு அமைச்சிட்டா சாரு அக்கா, நல்லா இருக்கு. சாரு அக்கா பார்க்கண்டே சிங்கிள்ஸ் மேய்க்கிறக்கு பாட்டி நடக்குது போலாங்கடா கிஞ்சாக்களை அச்சின் தனியாக ரெண்டு பட்டம் ஏற்றுது.
வட்டம் ஏற்ற வந்தாங்க இல்லாட்டி பாட்டிக்கு வந்தாங்க.
நல்லா இருக்கு இந்த அமைப்பு, சூப்பராக இருக்கு.
கொஞ்சம் தெளிஞ்சிட்டே ரசிகனை இப்ப நேற்று கொஞ்சம் கண் வெளியில வந்துட்டு.
ம் நல்லா இருக்கு.
ஆனா நீங்க தம்பி குட்டியை விட்டு வந்துருக்க, ரொம்ப மிஸ் பண்ணிட்டேமா.
தம்பி குட்டி அக்கா கொண்டாடுது, அக்கா கொண்டாடுறா.
தம்பி குட்டிக்கு இப்போ அடிச்சு நாங்கள் ஏற்ற வரட்டும் உண்டு.
அக்கா கொண்டு போயிருக்காண்டு அக்காவோட.
ஓ அக்கா இப்போ நான் ஏற்ற வரட்டும். ஆ உடுப்பெல்லாம் போட்டு கொண்டு தான் போகிறேன் நான், பாய் சொல்லிட்டு.
நானுங்க அவர்கிட்ட கப்பு வெளியில போப்போன்னு இருந்து போட அந்த கேப்புக்கா போடிட்டேன்.
ஓ
பரவாயில்ல.
பின்ன நல்ல வடிவா இருக்கு தெரியுமா? பச்சை பசல அந்த புல்லும் இருக்கு.
இப்ப சுப்பும் போட்டு வரும் வரும்
சுக்குனி எல்லாம் இப்போ வருவினா அவர் நிறைய பேர் நம்ம அம்மா வர மாட்டான் அது தெரியுது. இப்படி சைக்கிள்ல சைக்கிள் கொடுத்தீங்கன்னா பொழுதா போய் ஜீவாட்ட
இந்த வாரம்
குடுக்கல. அதான் நான் சொன்னேன். இப்ப வீட்டு தானே நேரடியா சொல்லியாச்சு.
அப்ப பால் கூட்டிட்டு உண்டு.
சரா ரெண்டு நல்ல ஓட்டம் ஓடினா
கூட்டிட்டு
இவ்வளோ தடுப்போம் உங்களுக்கு
வால் கூடிச்சு
அதில் காணாடா கொடுத்து விடுவோம்.
விளங்கானுமோ?
இவ்வளோங்க.
அவரும் நடந்து அப்படி சும்மணி காட்டு
ஆ
சும்மணி.
அங்க பாருங்க, பின்னால வேற நடந்து போயிடும்.
அது அது இங்க அதுண்டா உடற்பயிற்சி அனு ஈவினிங் மாலை நேரத்துல வாக்கிங் பண்றாரு.
நடப்படுது. ஒரு உடல் இருக்கே பயிற்சி செய்யறதுக்கு.
இந்த வாக்கிங்
அவருக்கு உடல் இருக்க பயிற்சி செய்யறதுக்கு
கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு.
நல்லா இருக்கு. இப்படி இருந்து நாங்கள் பட்டம் ஏத்துறாக்கள் ஏத்துங்க, நாங்க சோற்றித்தோட சோச்சு சாப்பிடுவோம்.
இவ்வளோ வைக்காது ஈரமாக்குறது.
உங்க நல்ல நித்திர உங்க போராட கண்ட
நித்திர கொல்லையில ஒரு மணிக்கு தம்பிக்கு ஒலிம்பி
உங்க அச்சு நூலை இப்போ ரோல் ரோலெல்லாம் வச்சு எங்கே உங்களுக்கு காசு?
வருவான். நன்றி. நூறு ரூபா அடுப்பியலாங்க.
ஆனால் வீட்டேண்ட ஒரு ரோல் நூல் கட்டையே காணையில் என்னென்று விளக்கம் தெரிஞ்சாங்க.
சரி, ஒப்பாத்தியா
போன வருஷம் ஏற்றிட்டு வச்சது
அது ஒப்பி நான் தான் எடுத்து கொடுத்தேன்.
உங்க
பத்தியா
ஏஞ்சா அதை ஒப்பு எடுத்து கொடுத்தேன். பட்டம் தொடங்க முன்ன
ஏஞ்சுமா தம்பி இல்லையா
இப்போ தம்பி இப்போ வந்து ஒன்று இருப்பார்.
இந்த பான்வெண்டில் போகுது.
அவருக்கு ஒரு புழுவமா இருக்குமா, நான் நெய்ரமா இருக்குமா?
எங்கண்ட ஒரு பான்வெண்டில் பார்த்து வேற வேற போகுது குயிங் சத்தத்தோட.
ஏ
ஏறுது ஏறியா என் பட்டமா
ஏ நேரம்
கரண்ட் வெள்ளனமே வந்துட்டுது
மூங்கி பட்டம் தானே.
வந்துட்டு கரண்டா எட்டு மணிக்கு வர மாட்டா கரண்ட்.
நாலு மணிக்கு. பின்ன நான் அஞ்சு மணிக்கு நீ எட்டு மணி
ஜீவா சொன்ன வரலாம்.
நான் பான்வெண்டில் போகும்.
ஏய் சச்சின் இப்படி நீ கதைங்களா ஏற்றி பார்க்கலாம்.
இது பிடிக்கவே தேவையில்லையே, சும்மா கை கொடி ஏற்றலாமே.
சரி,
கைக்கோழியில் ஏறாது. இதை இப்படி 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 இப்படி
ஏ இது கை கொடிலாம் ஏற்றலாம். பெரிய
இது ஈக்குப்பட்டம்.
ஏ போடு, ஏ போடு.
மூன்று ஈக்கிள்
டீ அங்க வந்தோன்னு சொல்ல சூடாக்கி
டீ கொண்டு வந்துட்டேன்.
அப்பதான் சூடாக்கி தரேன்.
ஒப்ப குடிக்க வேண்டாம்.
அப்ப சொல்ல அப்ப சூடாக்கிட்டு பிஸ்கெட் ஏமாந்து கொடுத்து விடுறேன். உங்களுக்கு நெஞ்சு பேர் முடிக்க
அது
சொந்த பிள்ளையா கோழியை பார்த்து எங்க மட்டும் வந்து மெயின் வந்து அதான் சுதந்திரம் தான் கட்சியை நல்லா இருக்கும்.
அதுதான் களவு போயிடும். அது களவு போயிடும். களவு போயிடும்னா நான் பிடிச்சி போடும்.
ம் அங்கண்ட கேமரா இங்கே ஆன வேலை செய்யும்.
அங்க கமலா வேலை செய்து என்னதுக்கு பிடிச்சி கொண்டு என்னடா
நான் போ.
என்ன நேரம் வசந்தனா நேரம் நீண்டது.
இந்த பட்டம் சரி வராது. சத்தத்தை பேர் அம்மா.
ஓ
சரி சரி, குத்துது குத்துது. போது போது. ஆனா யாரும் போலாடா கண்டா
அது ஏறும் காத்து நிக்க ஏறும்.
நான் எடுக்காது.
அதான் பார்க்க போறீங்களா நீலத்தை சவுண்டை பார்க்க போறீங்க எங்கடா?
நீல மாற்ற பட்டம் அதுவும் கொடியே ஆடு. அந்த பட்டமும் கொடியே,
கட்டி தான் கட்டி நிக்குது.
இதுவும் கொடியே.
ஆ
எனக்கு எந்த குட்டிண்டு. ஆ
இவ்வளோ பெருசு நிற்குது.
சரியா.
இவ்வளோ படுத்துறீங்க சவுண்டை பார்க்க போறீங்க.
அங்க ராக்கள் அங்க நிக்கிறான் உண்டு. அங்க வருது போக்குண்டு.
கொண்டு அப்பு தம்பி அங்கே நிற்கிது அப்பா, தம்பி தம்பி அங்கே நிற்கிது அப்பா. அவன் குரலை காட்டுங்க. அங்கே நிற்கிற அஸ்வின், அங்கே நிற்கிற அஸ்வின், அஸ்வின் குரலை காட்டு. போக்குனி அங்கே வர்ற அஸ்வின், ஓடு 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 ஓடுறா.
ஓடுறா ஓடுறா ஓடு ஓடு
அப்பா எல்லாம் நிற்கிது, ஓடு ஓடு அக்காட்டுறேன். அச்சின் போக்கண்டு ஆமாம் ஓடுறத பார்த்தீங்களா? அப்பு சிஸ்
நூலை பிடிடா நூலை பிடிடா.
நூல் பிடிக்கிறாங்க தான்.
சாச்சி சாச்சி கதை முடிஞ்சு.
சாரி நூல் நூல் கைப்பற்ற போது. போக்குண்டு போக்குண்டு எங்க போறீங்க? இந்த தானலுக்குதா கனவுல. சிஸ் பட்டம் ஏத்துறான் தான். சுச்சு சுஸ் கையில கொடுத்து விட்றா, முடிச்சிடுவான் டக்குன்ட்டு. சுஸ் அங்க என்ன நிற்கிது அப்பா மக்காவும்?
அப்பா
உங்க உங்க வாப்பா இருக்குதுல வாப்பா. பாருங்க என்ன செய்யுது அந்த அம்மாண்ணா. சணல் மாட்டு போட்டுட்டா. சரி எடு. சரி தப்பா இருக்கு, சரி தப்பா.
சரி போ அங்க அப்பாட்ட போ.
அப்படி இதுல அப்படி இதுல
என்ன
ஓய்
சுக்கு அம்மா அப்படி சுக்கு உன்ன கூப்பிட்றான்டா.
வச்சோ கால் மாட்டிட்டு விட அப்பா அடுத்து விடுறது. அரக் அரக் கால் அரக். ஸோ செருப்பெல்லாம் போட்டிருக்கு. அரக் வெள்ளமாக.
ஆட்டியோ கொண்டு போகிறான். கழுத்தில் நூல் விடுது, உங்கள் நூல் விடுது கழுத்தில்.
சரி விடுங்க விடுங்க விடுங்க. அப்பா ஏற்றுவோம் விடுங்க. ஏற்ற வேண்டாம், கொண்டு போவோம்.
ஏத்தலையோ தொடச்சு விடுங்க.
வேற விடுற தம்பி. அச்சா பட்டம் சரி.
இந்த கொடுத்த மாதிரி தான்.
அப்பா பிடிச்சி விட்றேன், அப்பா பிடிச்சி விட்றேன் நீளு. அப்பா பிடிச்சி விட்றேன் நீளு.
அதான் இளங்கொழு அப்பா கொண்டு
இந்த ஜீவா அவன் பட்டம்.
தா தா பட்டம் கேட்குற கால்
காலுக்க மாட்டேன் தம்பியில, காலுக்க மாட்டேன், காலுக்க மாட்டேன்.
முக்கியோ.
ஜீவாந்த ஜீவாந்த ஜீவாந்த
உதவாதான் தனிங்க.
நான் ஏற்றி காட்டட்டும், நான் ஏற்றி காட்டுறேன்.
வேறாதுரா ஜீவா.
என்ன ஒரு வாழை குறைங்க வந்து
ரெண்டு மூணு வாரம் நடக்கு.
தம்பி தம்பி விடன்ற
வந்து டீ வந்து ரெடி ஆயிட்டு ஏலக்காய் எல்லாம் மிதக்குது.
பாப்போம்.
டீ ஏலக்காய் எல்லாம் கண்டபடி
அப்படித்தான் பார்க்கவும் டீயை.
காலை கிளாஸ் வந்து பெருசு.
ஆ.
கிளாஸ் லிமிட் இதான் லிமிட் உங்களுக்கு காணுமே இது. அது வேற இல்லையா?
ஆ
ஓகே, இப்போ அங்கே பட்டம் ஏற்றுறா
கொண்டு போகாம என்ன விழுத்தாம கொண்டு போனா சரி, அதான் கட்டித்தனம்.
பட்டம் ஏற்றுற ஆக்களை கொண்டே இப்போ கொண்டே கொடுக்க போகிறோம். கோழி பாஞ்சு கொத்து கொண்டு போய் மாக்கிறோம்.
அதான் சரி. ஒரு குட்டீஸை அதான் சரி, பார்த்தியா குட்டீஸை கூப்பிட்டா தான் சரி போலடா.
ஒண்டியா சரி, அப்போ நான் அப்படி கொண்டு வரோமா? சரி, ஒரு ஆளுக்கு டீ கொடுத்தாச்சு. அக்கா வந்து எட்டி பார்த்துட்டு போ.
இங்க அவர் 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 பார்க்குறார்.
அக்கா வந்து எட்டி பார்த்துட்டு போ. ஓ அம்மா உனக்கு தான் மல்லிகை, நீ பட்டை மீது களைச்சி போட்ட இல்லை.
அம்மாவா?
அம்மா கோழி அஜி நின்றா வாங்கவே. டீ குடிக்கிறாங்களோடி வாங்கோ. அவ்வளோ கொடுத்துட்டு கொக்குனி கொக்குனி அஜி நான் முடிஞ்சு கூக்குலோடி வாங்க தள்ள தள்ள வாங்க வாங்க எல்லாம் தள்ள.
ஏன் நீ வேண்டு
இருங்க இருந்து குடிங்க தம்பி. தேத்தா தட்டி போட்டு.
என்ன இது ஏலக்காய்
ஓ ஏலக்கா ஏலக்கா.
அஜி விட போறியா?
ஓ ஆ விக்கா விக்கா. ஆ சரி.
எங்கட பட்டமா
ஏ அநியாயம் முந்நூறுவாக்கு பட்டம்.
காத்து இல்ல காத்து இல்ல காத்து இல்ல.
ஆச்சம்மா வா ஆச்சம்மா.
அம்மா டீ ஏன் தொட்டு தான் சாப்பிட்றானே?
ஆ கொஞ்சம் என்னண்டு விடவே என்ன தாண்டி எடுக்கு. ஆ அடு. ஆமாம் இல்லை அது இது என்னண்டா இந்த மண்டையில் இட்டலி ஒரு கைது விழுந்த தெரியுமா பேன் வடிவேல் படத்தில் இட்டலி தொட்டு சாப்பிட்டு பார்த்து அப்படிதான்.
சாப்பிடு. கடி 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 கடி.
ஆமாம் ஆரம்பிச்சு டீ குடிக்கிற தம்பி, நீ தொட்டு தொட்டு குடிச்சா
என்ன என்னோட ஃபுல்லாண்டி பொக்குண்டு பதில
அடுத்து குடிங்க. அதான் டீ யார போட்டா கண்டு.
அப்பா நீங்க தாப்பாங்க. ஆ ம்
ஏ அச்சுமா வேன்
ஓகே
பாருங்க டீ. ஆ போக்கு நீ அம்மா தரும் தரு அம்மா பாரு.
அஜின் கையை விடு.
நான் எப்படி இருக்கா நீங்க என்ன ஏன் அப்படி ஏற பட்டம் முழுங்க என்ன எல்லாம் இந்த உங்களோட உங்களோட பட்டம் எல்லாம் ஏறி இருக்கு,
இந்தா காத்து இல்லை
அழுறாடா
பெரிய பெரிய பட்டம் எல்லாம். ஏன் இங்கே மாட்டேன். ஏன்
பட்டம் பிடிச்சிருந்த கையடி.
அஞ்சா நான் பிள்ளை விற்கா இல்லை மாமா. சரியா சரியா பட்டுட்டா. சரி சரியா சரியா தான் பிள்ளைக்கு என்ன தெரியும்.
இவன் புஷ்ஷன்னு கையை விட்டுட்டான் அச்சின்.
ஆ சரியா, அவன் சின்ன பிள்ளை தான் என்ன செய்யறேன் நம்ம. சரி அண்ணா தானே
சரி அவ டீ நீ விக்கா சாப்பிடு விக்கா சாப்பிடு ஏஞ்சா விக்கா சாப்பிடு.
அதை மறந்துட்டாக்கான விசுக்கொத்து சாப்பிடணும் மாத்தம்பளம். தொச்சி தீ தட்ட தொச்சி தீ தட்ட. சரி நீ அவனுக்கிட்ட போ, அதை பட்டமாங்க என்ன விக்கா.
முன்முஞ்சியம் போட சொல்லுங்க.
என்ன அனுப்ப போடுது நீங்க
முன் முன்முஞ்சியம் போட சொல்லுங்க.
நான் ஒரு டீ குடிக்க போறேன்.
பட்டத்தை பையன் அனுப்ப போடுது. இது பூடி பட்டமே தேட்டு ஞாபகம் இருக்கு உங்களுக்கு.
சோர்ந்து நான்
ஆ நான் சோர்ந்து சேர்ந்து தொடுத்து விட்டோம்.
தொடனடா வேடா
இல்ல
ஓ
என்ன செய்ய நான் கீச்சிடுது.
டக்கண்டு ஆறு தண்ணி எடுத்து குடிக்கும்.
தொடுக்குறான்.
நல்லா இருக்கு டீ. ஏலக்காய் போட்டாப்போ
சூப்பராக வருது ஓட்டம். அஜிண்ட ஜீவாண்ட பட்டம் முச்சே பாத்திய பட்டது ஜீவாண்ட முச்சே பேர்
ஆ முதலாவது சரி குத்த போகுது.
நான் முச்சா போட இல்லை, படிவா போட இல்லை, படிவா கடவுளுக்கு போயிடல சும்மா.
சுக்கு பட்டத்துல விலை தெரியும் முந்நூறுவாடா.
கட்டியிருக்கலாம் தெரியுமா?
அம்மாண்ணா
ஆ வசந்தா, நீங்கள் முந்நூறுரூவா நூறுரூவா இருந்தா இந்த பெயிண்ட்டுக்கு மட்டும் தான் முடிஞ்சிடும்.
நூறுரூவா பாயிண்ட் இல்லையா? நூற்றி ஐம்பது ரூபா.
வா அதில் வா
அதுதான்
இவர் என்ன சாப்பிட்டு முடியும்?
தம்பி. என்ன செய்றீங்கள்? ஆ
அதான் எந்த பிள்ளைக்கு ஏன் மரத்து சாப்பிட மிக்கா?
ஏலக்காய் போடாங்க டீ ஏலக்காய். இந்த பாயாசம் குடிக்கிறோம், டீ தான் குடிக்கிறோம்.
ஏ அவங்களுக்கு என்ன தெரியும்? அந்த தேனுங்களப்ப அந்த கடையில் வாங்கி குடிச்சிருந்தாங்க. முன் கடையில் ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா இருக்கும்டா.
இது இங்கே ஏலக்கா நாண்டி,
டீயே பாரு ஏலக்காய்.
முதல்
இங்கே ஏலக்கா. அம்மா பாலுக்கு பால்கிட்ட டேஸ்ட் தெரியாதவருக்கு இஞ்சி ஓடுவா.
அது நல்லா இருக்கும். பால் இந்த மனம் தெரியக்கூடாது, எனக்கு பிடிக்கும். இங்கே பாருங்க ஏலக்காயோண்டு வாயை புலந்தவர் இப்போ குடிச்சு முடிச்சுட்டேன்.
சும்மா நான் மாதிரி
ஏலக்காய் டீ ஏலக்காய் எனக்கு பிடிக்காது. இஞ்சி பிள்ளை என்ன உண்மையான இல்லை.
இப்போ
விற்கா விற்கா இந்த விளையாடினாலும் பிள்ளை அந்த கவனத்துக்கு அது இல்லை ஒரு கவனம் சேர்த்து.
ம் நல்லா உள்ள வா.
அம்மா டீ எடுத்து குடிக்க போகிறோம்.
சரி.
ஓ
ஐயோ சுட்டுது.
ம் வா.
என்னப்பா விற்கா காணும் ஐயா பிள்ளைக்கு.
பிக்கா பிக்கா எனக்கு வைடா டே.
குடிவா புள்ள, நான் முடியும் எடுக்க நீ குடி. ஆரப்பா வா, நீ ஆரப்ப
நீ குடி நீ குடி நீ குடி. ஜீவாக்கு முச்சையும் போட தெரியா, ஜீவா கொண்டு வந்து விட்டு கிடக்குறாப்பா. சரி வேற எங்கேயோ முட்டுது.
அஜினாடு பிள்ளை விற்காது. தேசனி உண்டி எடுத்து போக்குண்டு குடிச்சிட்டான்டா.
அவ எங்க
அதான் அஜினா தண்ணியை போக்குண்டு குடிச்சிட்டான்.
ஐயோ பரிதாபம்.
அவ எனக்காங்க நான் என்ன அம்மா
உண்ட தண்ணியை சுக்கு குடிச்சிட்டான்.
அப்ப என்ன தண்ணி?
இது இதுக்கு இதுக்கே இதுக்கே கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கு. இந்த
வேண்டாம், நீங்கள் குடிங்க.
அப்படின்னு குடிக்கிறதா கலந்து.
ஆ காணுக்கா தாராங்க.
ஏ போக்குண்டு ஜியாக்கு தேத்தா விடும்.
ஆ
அது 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 ஒரு கொடுக்கா,
ஜியாக்கு
நீ குடி நீ குடி நீ குடி. ஊத்து போட டீச்சர்ல ஊத்து போட குடிங்க.
அது கொண்டு கொடுக்கா. அது
சுக்கு எப்படி இருக்கு?
பிஸ்கெட் பா நல்லா.
நல்லா இருக்கேன். இதில் இருக்க
ம்
செம்மையா இருக்கு. நல்ல குளிர் காத்து மடிக்க மணியா இருக்கும்.
ம்
நல்ல கோழி இறைச்சி கறிக்கோட சாப்பாடு பிரட்டி தின்னணும்.
அவன் பட்டத்தில் போடுறா பாரு.
இப்போ சட்டிக்காய் ஓட்டுதுல இருந்து
உருட்டி உருட்டி இதுல இருக்கிற ஏன்னா மழை பெஞ்சு வெள்ளங்கள் அதிகமாக கிடக்கு.
ஒட்டுப்பட்டிருக்கோம்.
ம் தெரியலையோ.
அது அவ்வளோத்துக்கு தெரியல தானே.
இவ்வளோ காணுமே,
அது செருப்பு போட்டிருக்கேன், ஒன்றும் தெரியாதான்.
இவ்வளோ காணுமே. வேற முதல்ல காத்து வச்சா குத்தும்.
ஓய் அப்பாவுக்கு வேணும் அப்பாவுக்கு வேணும்.
ஜூஸ் கட்டாடி கட்டாடி ஒளி அடே அஸ்டின்
பட்டு வேற தொடுத்து
காட்டாங்க காட்டாங்க.
கட்டாத கொண்டு வாங்க அங்கே.
ஐயா காணும், ஐயா காணும்,
ஆ பிள்ளை டீயை குடி டீயை குடி டீயை குடி. காணும் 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 காணும்.
ஐயா காணும்,
எங்க பட்டத்தை எங்க துளை துளைச்சி விட்றக்கா
ஐயா காணும்டா டே.
அதுனா
ஐயா விடனடா, எந்த முதலாவது குத்துமாடா.
குத்துமாடா.
கணேஜ பையனை நீங்க கட்டித்தாரு.
போகுது.
பட்டங்களும் ஏத்தின வண்ணம் தான்.
சரி ஓகே. அப்போ இன்றைய நாள் வந்து இப்படியே போயிட்டேனே.
இந்த ஞாயிறு பொழுது நல்லபடியாக அமைந்து விட்டது.
ம் பிஸ்கெட்டு குளியல் நடக்குது இங்கே. பஞ்சாமிர்தம் பிள்ளைய பிள்ளைய பிள்ளைய
அதில் போட்டு சாப்பிடுவோம்.
சுக்கு பண்ணி இப்படி போட்டிருக்கிற உடுப்பு இப்போ நம்ம விலை குறைஞ்சிட்டு அப்போ எவ்வளோ கடுத்து நாங்கள்?
தெரியும்.
நான் அன்றைக்கு ஆன்லைன் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணினேன் மூவாயிரத்தி அஞ்சூறுவாண்டவோ நான் விட்டேன்.
நாலாயிரத்தி அஞ்சூறு. எது செட் இப்போ
இந்த இதே மாதிரி உடுப்பு செட்டு.
ஆப்ஷன்
ஆயிரத்தி அஞ்சூறுவாக்கு விற்கணுமா ஆஃபரில்.
அதான் சொன்னா ஐயோ வா.
இது என்ன தொங்கிக்கொண்டு நிற்கிது?
ஆக்களை பாருங்க, மாணவ கூட்டங்கள் எல்லாம் சின்ன சின்ன.
அப்படி இருக்காதயா, குத்துது முதலாவது.
ம்
டேய்
சரி
ஓகே, அப்போ ஞாயிறு நாள் பொழுது உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு சந்தோஷமாகவும் நல்ல ஒரு மனதுக்கு ஆறுதலாகவும் முடிஞ்சுது.
பிஸ்கட். ஏய்
ஸோ நாளைய தினம் இனி ஒரே வேலை தானே. கிறிஸ்மஸ் துவங்குது.
மண்டக்கல்ல.
இனி வந்து கடைக்கும் வந்து நல்ல வேலைகள் வந்து கொண்டிருக்கும்.
சாப்பிடு சாப்பிடு.
அப்போ இன்றைய தினம் பிள்ளைகள் ஃபேமிலிகளோடு என்று சொல்லி ஒரு அழகான காணொளி பதிவு செய்திருக்கோம்.
நல்லா இருக்கேன்.
அப்படியே நாங்கள் வீடியோ முடித்து போட்டு வீட்டை போகிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.